மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் கோவிலில் மயான கொள்ளை மற்றும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாண்டநேரி கரையில் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாவாடை ராயன், ஸ்ரீ பைரவி, ஸ்ரீ நாகத்து அம்மன், ஸ்ரீ பாலமுருகன் ஆகிய சக்தி வாய்ந்த தெய்வங்களுடன் ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் திருக்கோவில் உள்ளது. மகா சிவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு கடந்த மாசி மாதம் 25 ம் நாள் 8 ம் தேதி அம்மனுக்கு காப்பு கட்டி கொடி ஏற்றத்துடன் விழா தொடங்கியது. அதன் பின்னர் மறுநாள் மாசி 26 ம் நாள் மயான கொள்ளையும், மாசி 27 ம் நாள் உச்சி கொப்பரறை விழாவும், மாசி 28 ம் நாள் வீரபத்திரர் படவீதி உலாவும், மாசி 29 ம் நாள் பகல் குறவஞ்சியும், மாசி 30 ம் நாள் குடல் புழுங்கி மாலையும், பங்குனி 1 ம் நாள் மாலை பூச்செறிதல் மற்றும் இரவு ஊஞ்சல் உற்சவமும், பங்குனி 2 ம் நாள் புஷ்ப பல்லாக்கு திருவீதி உலாவும், பங்குனி 3 ம் நாள் மகா தீர்த்தவாரி பிரம்மோற்சவ மண்டகப்படியும் கால சன்னதி அபிஷேகமும் மாலை 7 மணிக்கு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் கோவிலில் இருந்து புறப்பட்டு நான்கு மாட வீதி வழியாக சென்று மஞ்சள் நீராட்டு நடைபெற்றது. இரவு 10 மணி அளவில் வடையாத்தி விழா நடந்தது. இந்த விழாவில் உடையார்பாளையம் மற்றும் அதனைச் சுற்றி உள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை மகாலட்சுமி மற்றும் கெங்கேஸ்வரி ஆகியோர் செய்திருந்தனர்.